இப்போ இந்த வங்கிகள் நிதி நிறுவனங்கள் அல்லாத சின்ன சின்ன கம்பெனியில் லோனாக பண்ணுற கம்பெனி வாங்குகிறோம் இல்லையா, அது ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ஜென்யூனாக லோன் கொடுக்குறாங்க, அப்புறம் ரெக்கவரி ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று லோனே கொடுக்காம அவங்க டேட்டாக்குன்னு வர்றவங்க, லோனு கொடுக்கவே மாட்டாங்க, அவங்க உங்கள் டேட்டா மட்டும் வாங்கிப்பாங்க. அது பண்ண நிறைய சைனீஸ் ஆப்பெல்லாம் இருக்குது. சைனீஸ் ஆப் வந்து லோன் டேட்டாக்காக தான் லோன் ஆப்பே இந்தியாவில் கொடுத்தாங்கன்ற மாதிரி மேட்ரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அது மாதிரி தொண்ணூற்றி நாலு கம்பெனி, அப்புறம் ஒருத்தர் நூற்றி ஐம்பது கம்பெனி எல்லாமே பேன் பண்ணாங்க. அந்த லோன் ஆப்பை பேனே பண்ணிட்டாங்க. அவங்க லோன் ஆப்புன்ற பேரில் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புவாங்க, லிங்கில் டேட்டா கொடுப்பீங்க, அதில் சாரி லோன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. உங்கள் டேட்டா அவங்கள்ட்ட போயிடும். உங்கள் பே PAN, Aadhaar number, address, contact, அப்புறம் நிறைய டேட்டா வாங்கிடுவாங்க. அது உங்கள் டேட்டாக்காக உண்டாக்கப்பட்ட கம்பெனிகள். அவங்க லோனே கொடுக்கல. நிஜமாகவே லோன் கொடுக்குறவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க நீங்களும் அவங்கள பார்த்தாலும் அவங்களும் உங்களை பார்த்தாலும் எப்படி ரெக்கவர் பண்ணுறாங்க. பேங்க்னா சில ப்ரொசீஜர் இருக்குது. இவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர், என்ன ப்ராசஸ் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் இதில் வந்து லோன் கட்டாதவர்கள் மேலே கேஸ் போட்டு தான் வாங்கணும். நம்ம இந்தியாவில் பேங்க்கில் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. இவங்க கேஸ் போட்டு வாங்க மாட்டாங்க. ஏன்னா கோர்ட்டுக்குன்னு போனாலே எந்த கேஸும் பல வருடங்கள் நடக்கும். அவர் பாவம் கடன் வாங்கிட்டு என்னப்பா பண்ணுறாரு, கஷ்டப்படுறாருன்றதுக்கிட்டே வாங்கின கடனுக்கு பாதி திருப்பி கிடக்கிறேன், இன்சால்வன்சி பெட்டிஷன் போடுறாருன்ற மாதிரி கோர்ட்டு வந்து ஒரு சலுகையான ஒரு அணுகுமுறையை எடுத்து விடுங்கிற பயம் இருக்கும். இதனால் முடிஞ்ச வரை கோர்ட்டுக்கே போக மாட்டாங்க. அடியாட்களை வைத்து கொண்டு மிரட்டி தான் பணத்தை வாங்குவார்கள். லோன் கொடுக்குற ஆப் வந்து நார்த்தில் யூபியில், பீகாரில், ஜார்க்கண்டு, பட்னா எங்கேயாவது இருக்கிறதுனா கூட எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி ப்ரைவேட்டாக லோனை ரெக்கவர் பண்ணுவதற்காகவே சின்ன சின்ன நிறுவனங்கள் இருக்குது. இதில் சில பேர் அஃபிஷியலாக பேங்க்குக்கும் லோன் ரெக்கவரி ஏஜென்ட்ஸும்பாங்க, R B I approved loan recovery கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம சொல்ல வரல. ஆர்பிஐ அப்ரூவ்டு லோன் ரெக்கவரியிலே இந்த மாதிரி இல்லீகல் லோன் ரெக்கவரி தனியாக ஒரு டீம் வச்சுருப்பாங்க. இந்த டீம் வந்து இல்லீகல் லோன்லாம் ரெக்கவர் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க டேட்டா வாங்கிப்பாங்க, வீட்டுக்கு வந்து மிரட்டுவாங்க. அப்புறம் லோன் கொடுக்கும்போது உங்களுடைய உறவுக்காரங்க நேமு, அட்ரஸ்ஸு, உங்கள் அம்மா அப்பா, உங்கள் பேரண்ட்ஸு, உங்கள் ஆஃபீஸ் எல்லாம் கிட்டே இருக்குது. நான் நாளைக்கே சொல்லிவிடுவேன், முதல்ல கொஞ்சமாவது கொட்டும்பாங்க. ப்ராக்டிக்கலி லோன் எப்படியும் மேக்ஸிமம் திருப்பி கட்டணும்னு பார்ப்போம். சில தவணைகள் ஓரிரு நாட்கள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பேங்க் மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, சரி ஒன் டே டூ டேஸ்னால் ஒரு மினிமம் பெனால்ட்டி போட்டு விட்டுருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, உங்கள் கண்டிஷனில் போட்டிருக்கோம் தெரியல, ஒன் டே டிஃபால்ட் ஆகணும் ரெண்டு மணி அடி அடி வாங்க தெரியுமான்னு ஃபஸ்ட்டு மிரட்டுவாங்க. ஓ அதெல்லாம் வேறு இருக்கான்னு அப்போ தான் அவங்களுக்கு பக்குன்னு தெரியும். இது மாதிரிலாம் முதல்ல கண்டிஷன் போட்டிருக்கோமேம்பாங்க. ரெண்டு தடவை டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டு அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் முதல்ல லோன் அப்ளை பண்ணீங்கல்ல, லோன் அப்ளை பண்ணும்போது உங்கள் I agree சப்மிட்லாம் கொடுத்தும்போது உங்களுடைய எவ்வளவோ புகைப்படங்கள், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இருக்கிற பிற பிறர் புகைப்படங்கள், உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு இருக்கிற நேமு, டெசிக்னேஷன், உங்கள் விசிட்டிங் கார்டு, மெயினாக உங்கள் விசிட்டிங் கார்டை கொடுப்பீங்க. நீங்கள் விசிட்டிங் கார்டு மிகப்பெரிய விஷயம். அது விசிட்டிங் கார்டை வச்சு உங்கள் பேரை கெடுத்துடுறேம்பாங்க. அடுத்தது உங்கள் விசிட்டிங் கார்டை நான் அனுப்பிச்சு உங்கள் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கோ, ஆஃபீஸில் உங்கள் பாஸுக்கோ, உங்கள் சபார்டினேட்க்கோ இது மாதிரி லோன் வாங்கியிருக்காருப்பா திருப்பி கட்டல அப்படிம்பாங்க. ஸோ என்ன ஆகும், நம்ம ரெப்புடேஷன் ஸ்பாயில் ஆகுன்ற பயத்தை உண்டாக்குவாங்க முதல்ல.
அப்புறம் இன்னும் ஒரு படி மேலே போனாக்க நீங்கள் என்னென்ன ஃபோட்டோவை வச்சுருக்கீங்கன்னு இந்த ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணி ஒரு யங் மேனாக இருந்தாருனாக்க உங்கள் ஒய்ஃப்ட்ட ஃபேமிலி கிட்டக்க நீங்கள் வந்து இந்தந்த பொண்ணோட இந்தந்த இடத்துல சுற்றிருக்கீங்கன்ற ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது தெரியுமா அப்படின்னா நீங்கள் ஷாக் ஆயிருங்க. அது மாதிரி ஃபோட்டோவே கிடையாது, நான் போனதே இல்லையேன்னா அதெல்லாம் ஃபோட்டோ என்கிட்டே இருக்குது, எல்லா எவிடன்ஸும் நான் வச்சுருக்கேன், நாளைக்கே ஒய்ஃப் அனுப்ப போகிறேன் தெரியுமா அப்படின்னு. நீங்கள் என்றைக்காவது பை சான்ஸாக ஆஃபீஸில் friends including lady colleagues by சான்ஸாக உட்காந்துருப்பீங்க, தவறுட்டா தப்பாக ஒன்றுமே நடந்திருக்காது. இருந்தால் கூட நமக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம், இதை எங்கேயாவது வீட்டில் எனக்கா பொய்யா சில வீட்டை ஒய்ஃப்ட்ட போய் இது பொய்ன்னு நான் ப்ரூவ் பண்ணுறதே கஷ்டம் எனக்கு. இப்போ இதெல்லாம் இல்லைம்மா, இதெல்லாம் மார்ஃப் பண்ண மார்ஃப் பண்ண ஃபோட்டோ, இது ஃபோட்டோஷாப் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு எப்படி ப்ரூவ் பண்ணுவோம் நம்ம? அந்த பயத்தை உண்டாக்குறாங்கல்ல, இந்த மாதிரி பயத்தை உண்டாக்குவதற்கு நீங்கள் கொடுக்குற அந்த கான்டாக்ட் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சுட்டு மிரட்டுவாங்க. ஏன்னா இவங்க வந்து அடியாட்கள் தான், லோன் ரெக்கவரி அப்படிங்கிற பேரில் செயல்படுகின்ற அடியாட்கள். சில பேர் லோன் வாங்கியிருக்கவே மாட்டாங்க. என்ன பண்ணுவோம், நான் நிறைய கேஸ் பார்த்துருக்கேன். இது மாதிரி ஒரு ஆஃபீஸில் லோன் மேலே வைப்பாங்க சில ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில், அஃபிஷியலாகவே ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில் லோன் மேலே கொடுக்குறோன்னு ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் வருவாங்க. அதாவது பிளட் டொனேஷன் கேம்ப் வைக்கிறாங்க, health body checkup, medical camp மாதிரி லோன் மேலே கேம்ப் வச்சுட்டு லோன் டாக்குமெண்ட் கொடுங்கம்பாங்க. அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டாக்குமெண்ட்டை ஃபில்அப் பண்ணுவாங்க, பட் லோன் வாங்கிட்டான்ப்பா யோசிச்சுக்கிறேன்ட்டு ஒரு வாரம் கழிச்சு ஃபாலோ பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. இந்த லோன் அப்ளிகேஷன் மட்டும் சைன் பண்ணுறது இந்த பேங்க்கில் இருக்கும். இந்த பேங்க்கில் இந்த மாதிரி ஐம்பது லோன் அப்ளிகேஷன் ஒரு லோன் அப்ளிகேஷன் வந்து ப்ரைவேட்டால் வாங்கிடுவான். அந்த பேங்க்கில் யாரோ ஒரு ஜூனியர் லெவல் எம்ப்ளாய்கிட்ட துட்டு கொடுத்து வாங்கிட்டாங்க. ப்ராக்டிக்கலாக நடந்த கேஸ் இது. நிறைய கே ஒரு கேஸ் நிறைய கேஸ் இருக்குது. இந்த லோன் அப்ளிகேஷனை வச்சுக்கிட்டு உங்கள் உங்களுக்கு லோன் கொடுத்த மாதிரி டாக்குமெண்ட் க்ரியேட் ஆகிடும். அது என்ன பண்ணுவாங்க, இந்த லோன் ப்ராசஸ் இந்த அக்கௌண்ட்டில் க்ரியேட் பண்ணுங்க, வேறு அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கும். உங்களுக்கு லோனே வந்திருக்காது, உங்கள் அப்ளிகேஷன் மட்டும் அங்கே இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. லோன் வந்து வேறு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கும். அது ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு ரிமைண்டர் வந்து திடீர்னு ரிமைண்டர் மட்டும் உங்களுக்கு வரும், ஃபோன் வரும். நீங்கள் வாங்கவே இல்லையேமேங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் யோசிச்சு பாருங்க, ரெண்டு மூணு ரிமைண்டர் வரும். வீட்டுக்கு வந்து டார்ச்சர்லாம் பண்ண பிறகு யோசிச்சா தான் உங்களுக்கு ஞாபகம் வரும், அம்மா ஒரு லோன் மேலே ஒன்று கொடுத்தேன்ட்டு இந்த ஃபார்மை ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. இந்த ஃபார்ம் நீங்கள் சைன் பண்ணதானே? ஆமாம் நான் தான் சைன் பண்ணேன், லோன் வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் ப்ரூவ் பண்ணணும், இந்த ஃபார்ம் தான் நான் சைன் பண்ணேனே ஒழிய அது ஆதார் நான் கொடுக்கல, பேன் கொடுக்கல அப்படின்னு. உங்கள் ஆதார் எடுத்திருப்பாங்க, இல்லை இந்த ஃபார்ம் கூட இருக்க வேறு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும், பேனே இருக்காது, அட்ரஸ் ப்ரூஃபே இருக்காது. இதெல்லாம் வச்சு கோர்ட்டுக்கு போய் நம்ம ப்ரூவ் பண்ணோம் அவங்கள்ட்ட. இது போன்ற இல்லீகல் நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்காத லோனுக்கே நாம் மிரட்டப்படுவோம்.